அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, தமிழக அரசின் சார்பாக ஒரு புதிய திட்டம் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசின் kalaingar kaivinai thittam அப்படின்னு சொல்லி புதிய ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காங்க. இதில் ஐம்பது ரூபாய் வரை கடன் உதவி தொகை சொல்கிறாங்க, தராங்க. அதோடு சேர்ந்து ட்ரைனிங்கும் தராங்க. அஞ்சு சதவீதம் வட்டி மானியமும் தராங்க. இது வந்து யார் யார் அப்ளை பண்ணலாம், இதுக்கு யார் யார் எலிஜிபிள், இந்த ஸ்கீம் மூலயமா யார் யார் அப்ளை பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முழு விவரத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லான டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம மகிழ் ஃபோட்டோகிராஃபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேறு யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு சார்பாக ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, கைவினை கலைஞர்கள் தொழில் முனைவோர்களாக உயர்த்திட kalaingar kaivinai thittam அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கியிருக்காங்க. திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு த அன்பரசன் அவர்கள் அழைப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுக்கு அந்த துறை சம்பந்தமான அமைச்சர் மூலியமாக தான் இந்த ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதை தான் ஃபஸ்ட்டு ஹெட்லைனாக கொடுத்துருக்காங்க. அதில் இன்னும் மேலும் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, கைவினைஞர்கள் அதிகாரம் அளிக்கும் வகையிலும் கைவினைஞர்களை தொழில் முனைவோர்களாக உயர்த்துடன் உன்னத நோக்கிலும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி kalaingar kaivinai thittam என்ற பெயரில் தமிழ்நாட்டிற்கு என விரிவான திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டு அரசு ஆணை வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. kalaingar kaivinai thittam அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் குடும்ப தொழில் அடிப்படையில் அல்லாமல் இருபத்தி ஐந்து கைவினை கலைகள் மற்றும் தொழில்களில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு குடும்ப தொழில் ஒரு அப்படி அதை மெயின் பண்ணி இல்லாமல் ஒரு கைவினை பொருட்கள் செய்கிற ஒரு தொழிலாக ஒரு கொண்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தின் மூலம் புதிய தொழிலை தொடங்குவதற்கும் செய்யும் தொழிலை நவீன வடிவில் விரிவாக்கம் செய்திடவும் கடன் உதவிகளும் திறன் மேம்பாட்டு மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கவும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, கைவினை பொருட்கள் செய்பவர்களோட அவங்களோட தொழில் வந்து மேம்படுத்தவும் தொழில் வந்து மேம்படுத்தவும் அவங்களோட தொழில் வந்து நவீன முறைப்படுத்தவும் இதில் வந்து உதவி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பயிற்சிகளும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் உதவிக்கும் பரிந்துரைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா, kalaingar kaivinai திட்டத்தில் அதிகபட்சமாக ரூபாய் ஐம்பதாயிரம் வரை இருபத்தி ஐந்து சதவீதம் மானியத்துடன் கூடிய மூன்று லட்ச மூன்று லட்சம் கடனுதவியும் ஐந்து சதவீதம் வரை வட்டி மானியமும் வழங்குவதோடு தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற குறைந்தபட்சம் வயது முப்பத்தி ஐந்தாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் பார்த்தோம்னா என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஐம்பதாயிரம் வரை அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் வரையும் இருபத்தஞ்சி சதவீதம் வந்து மானியமும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மூன்று லட்சம் வரை அவங்க வந்து கடன் உதவி பேங்க் மூலியமாக ஏற்பாடு செய்கிறதாக சொல்லியிருக்காங்க. அதில் அஞ்சு சதவீதம் வட்டி மானியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு சத அஞ்சு சதவீதம் வட்டி வந்து மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில் அதுக்கப்புறம் தொழில் டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான உதவிகளும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கான ஏஜ் எலிஜிபிள் பார்த்தோம்னா முப்பத்தி அஞ்சு வயசு இப்போதைக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இத்திட்டத்தின் கீழ் மர வேலைப்பாடுகள், படகு தயாரித்தல், உலோக வேலைப்பாடுகள், பூட்டு தயாரித்தல், சிற்ப வேலைப்பாடுகள், கற்சிலை வடித்தல், கண்ணாடி வேலைப்பாடுகள், மண்பாண்டங்கள், சுடுமண் வேலைகள், கட்டட வேலைகள், கூடை முடைதல், கயிறு பாய் பின்னுதல், துடைப்பான்கள் செய்தல், கட்டட வேலைகள், கூடை முடைதல், கயிறு பாய் பின்னுதல், துடைப்பான்கள் செய்தல், பொம்மை தயாரித்தல், மர வேலைப்பாடுகள், மீன் வலை தயாரித்தல், தையல் வேலை, நகை செய்தல், சிலைய சிலை அலங்காரங்கள் மற்றும் அழகுக்கலை, துணி வெளுத்தல், தேய்த்தல், இசைக்கருவிகள் தயாரித்தல், துணி நெய்தல் மற்றும் துணிகளில் கலை வேலைப்பாடுகள் கலை வேலைப்பாடுகள் செய்தல், பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சடித்தல், பாசிமணி வேலைப்பாடுகள், மூங்கில், சணல், பானை பனை ஓலை, பிரம்பு வேலைப்பாடுகள், ஓவியம் வரைதல், வண்ணம் பூசுதல், கண்ணாடி வேலைப்பாடுகள், சுதை வேலைப்பாடுகள், பழங்குடியினரின் இயற்கை சேகரிப்புகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து வகையான தொழில்களுக்கு கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே சொல்லப்பட்ட இருபத்தி அஞ்சு வகையான தொழில்களுக்கு கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னும் மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் கைவினை கலைஞர்களுக்கு பயன்பெறும் வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் வகையில் ஒரு வருஷத்துக்கு அதிகபட்சமாக பத்தாயிரம் கலைஞர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் கலைஞர்களுக்கு பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்த உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இத்திட்டத்தில் பயன்பெற இந்த வெப்சைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் வெப்சைட் வழியாக இணைய வழியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியான விண்ணப்பங்கள் மாவட்ட தொழில் மையத்தின் பொது மேலாளர் தலைமையில் உள்ள குழு சரிபார்த்து வங்கிகளுக்கு பரிந்துரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கிறவங்களோட தகுதியான விண்ணப்பங்கள் மட்டும்தான் இதில் சரிபார்த்து இதுக்கு வந்து வங்கிகளுக்கு பரிந்துரைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்கள் இத்திட்டத்தினை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்வினை வளம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் செய்வ செய்கிறவங்க இந்த ஒரு ஸ்கீமை வந்து பயன்படுத்தி கொண்டு தங்களது தொழிலை மேம்படுத்தி கொள்ளவும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இந்த அறிக்கையில் விட்டுருக்காங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இருபத்தஞ்சி வகையான தொழில்கள் இதில் மேல் மேலே சொல்லியிருக்கிற இருபத்தஞ்சி வகையான தொழிலில் இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இதுக்கு வந்து தொழில் தெரியும், ஆனால் தொழில் செய்கிறதுக்கு எந்த ஒரு முதலீடு ஒரு அமௌண்ட் இல்லை, எந்த ஒரு கடன் உதவியும் தரமாட்டுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு ஸ்கீமாக தான் தமிழக அரசு உருவாக்கியிருக்காங்க. இந்த ஸ்கீமை பயன்படுத்தி இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்க இந்த ஸ்கீமை பயன்படுத்தி தங்களது தொழிலை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் மூலயமா போனோம்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சி சதவீதம் மானியத்துடனும் மூணு லட்சம் வரைக்கும் கடன் உதவி வழங்குறதாகவும் அஞ்சு சதவீதம் வர வட்டி மானியமும் வழங்குவதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் மட்டும் இந்த ஸ்கீம் மூலயமா போனால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சலுகை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஒரு எந்த ஸ்கீம்லையும் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்தோம்னா வீடியோக்கு கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி தான் இதில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு பார்த்தோம்னா இந்த அறிவிப்பு மட்டும்தான் விட்டுருக்காங்க. இன்னும் அதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் இன்னும் கொடுக்கல. கூடிய விரைவில் அதுக்கு உண்டான லிங்க் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். அதுக்கு உண்டான ஒரு தனி வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். இதுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். இந்த வெப்சைட்டை நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருந்தாவே போதும், அதில் ஃப்ளாஷ் நியூஸாக வரும். அதுக்கு உண்டான லாகின் பண்ணுறது எப்படின்னு சொல்லி அதிலே போட்டிருப்பாங்க. இப்போதைக்கு இந்த அறிக்கை மட்டும்தான் விட்டுருக்காங்க. கூடிய விரைவில் இதுக்கு உண்டான ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். அது மூலியமாக இந்த குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இந்த ஸ்கீம் மூலியமாக அவங்களோட தொழிலை வந்து மேன்மேலும் வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு செய்தியை தான் இந்த அறிவிப்பு மூலியமாக கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் கூடிய விரைவில் அதுக்கு உண்டான லிங்க்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முழு த டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அன்ன வரைக்கும் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவலை மேலும் மேலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு அதுக்கு உண்டான டீட்டெயில் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.